பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 21வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். யெகோவா தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்பவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோம் சமாதானம் அளிப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷம்மா தம் சமூகம் அளிப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா நிசி எங்கள் ஜெயக்கொடியானவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலியோன் உன்னதமான கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ரோஹி எங்கள் மெய்ப்பரானவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சிட்கேனு நீதியாயிருக்கிற கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சபையோத் சேனைகளின் கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா மிகாதீஸ் பரிசுத்தமாக்குகிற கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ரஃபா சுகமளிக்கிற தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஒசேனு உருவாக்குகிற கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹீனு எங்களுடைய தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹா உம்முடைய தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹே என் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். எலோஹீம் எங்கும் நிறைந்தவரே மக்கு ஸ்தோத்திரம். எல் ஷடாய் சர்வ வல்லமை உள்ளவரே மக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே மக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக அந்த பூமியில் வந்த தெய்வ குமாரனே மக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் கிரியைகளை அழித்தவரே மக்கு ஸ்தோத்திரம். அவன் தலையை சிலுவையில் நசுக்கினவரே மக்கு ஸ்தோத்திரம். மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தவரே மக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவது நாளில் உயிரோடு எழுந்தீரே மக்கு ஸ்தோத்திரம். மீண்டும் எங்களுக்காக வரப்போகிறவரே மக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்துகிறவரே மக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே மக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நுகங்களையும் கட்டுகளையும் அறுப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். சத்துரு வெள்ளம் போல் வரும்பொழுது அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுகிறவரே மக்கு ஸ்தோத்திரம். வரங்களை பகிர்ந்தளிப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள உம் வசனத்திற்காக மக்கு ஸ்தோத்திரம். குறைவற்ற உம் வேதத்திற்காக மக்கு ஸ்தோத்திரம். ஆத்மாவை உயிர்ப்பிக்கிற உம் வேதத்திற்காக மக்கு ஸ்தோத்திரம். பேதைகளை ஞானியாக்குகிற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போன்ற உம் வேதத்திற்காக மக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி யாத்திராகமம் 19ஆம் அதிகாரம் வசனங்கள் 17 முதல் 22 வரை. அப்பொழுது ஜனங்கள் தேவனுக்கு எதிர்கொண்டு போக மோசே அவர்களை பாளையத்திலிருந்து புறப்பட பண்ணினான். அவர்கள் மலையின் அடிவாரத்தில் நின்றார்கள். கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்கினியில் இறங்கினபடியால் அது முழுவதும் புகைக்காடாயிருந்தது. அந்த புகை சூளையின் புகையைப் போல எழும்பிற்று. மலை மிகவும் அதிர்ந்தது. மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது. எக்காள சத்தம் வர வர மிகவும் பலமாய் தொனித்தது. மோசே பேசினான். தேவன் அவனுக்கு வாக்கினால் மறுமொழி கொடுத்தார்.
கர்த்தர் சீனாய் மலையிலுள்ள கொடுமுடியில் இறங்கின போது கர்த்தர் மோசேயை மலையின் கொடுமுடியிலே வரவழைத்தார். மோசே ஏறிப்போனான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, ஜனங்கள் பார்க்கிறதற்கு எல்லையை கடந்து கர்த்தரிடத்தில் வராதபடிக்கும் அவர்களில் அநேகர் அழிந்து போகாதபடிக்கும் நீ இறங்கி போய் அவர்களை உறுதியாக எச்சரி. கர்த்தரின் சமூகத்தில் வருகிற ஆசாரியர்களும் கர்த்தர் தங்களுக்குள்ளே சங்காரம் பண்ணாதபடி தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார் என்பதே கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமீன். சர்வ வல்லமுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலும் கூட என் ராஜா, உம்முடைய திருச்சபையிலே கூடி வருகிற உம்முடைய தேவ ஜனங்களும் உம்முடைய ஆசாரியர்களும் தேவ சமூகத்திலே எங்களை முற்றிலும் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். தேவாதி தேவனாகி உம்மை துதிக்க, உம்மை மகிமைப்படுத்த கர்த்தாவே, எங்களை நீர் இப்பொழுதே சுத்திகரியும். இயேசுவின் இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தியருளும். உம்முடைய மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசிக்க எங்களை தகுதிப்படுத்துவீராக என் ராஜா. ஹல்லேலூயா. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயந்து உமது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க கிருபைகளை நீர் தாரும். எங்களை முற்றிலும் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். வருகிற நாட்கள் முழுவதும் கர்த்தருடைய சமூகத்திலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. நீர் எங்களை ஆண்டு கொள்ளுவீராக, நீர் எங்களை வழிநடத்துவீராக. உம்முடைய சித்தத்தை மாத்திரம் எங்களுக்குள்ளே நிறைவேறும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், எங்கள் சிந்தனை, எங்கள் வாயின் வார்த்தை, இருதயத்தின் தியானங்கள், நாங்கள் செய்கிற அனைத்து காரியங்களும் கர்த்தருக்கு பிரியமுள்ளதாய் இருப்பதாக. தேவாதி தேவன் எங்களில் நீர் மகிமையடையவும் உம்முடைய திருநாமம் எங்கள் மூலமாக அது மகிமைப்படவும் கர்த்தர் அருள் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உமக்கோடான கொடி ஸ்தோத்திரங்கள். இந்த நேரத்திலும் கூட எங்கள் தேசத்துக்காக கர்த்தருடைய சமூகத்தில் வரும். எங்கள் இந்திய தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதியும், பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. உம்முடைய மகாதெய்வுக்கு நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. எலெக்ஷன் நடந்து கொண்டிருக்கிற வேளையில ஒவ்வொரு பகுதியிலாக எந்தெந்த இடங்களில் இன்னும் வாக்கு பதிவு செய்ய வேண்டியது இருக்கிறதோ தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உண்மை உத்தமமாய் வாக்காளர்கள் தங்கள் பதிவை ஏற்க கர்த்தர் அருள் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் தேவரே நீர் பாதுகாப்பை அருள் செய்வீராக. எந்த விதமான வன்முறைகள் இராதபடி காத்துக்கொள்ளுங்க. சமாதானமாய் முழுமனதோடு பிள்ளைகள் அனைவரும் வாக்கு பதிவு செய்ய கர்த்தர் அருள் செய்வீராக. நடந்து கொண்டிருக்கிற ஆட்சியும் இனி வரப்போகிற புதிய ஆட்சியும் தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உமக்கு சித்தமானபடி செய்தருளும். நாங்கள் ஒவ்வொருவரும் தேவனுக்கு பயந்து கர்த்தருடைய இந்த மகா கிருபையான நாட்களில ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை செய்ய கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய ரகசிய வருகை மிகவும் சமீபமாயிருப்பதனால் எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறோம் என் ஆண்டவரே. எங்களை மன்னித்து நீர் ஏற்றுக்கொள்வீராக. இவ்வேளையிலும் கூட உலக நாடுகளின் சமாதானத்துக்காக ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஈரான் இஸ்ரேலுக்காக, பாலஸ்தீனுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. உக்ரைன் ரஷ்யாக்காக ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. அப்பா பிதாவே, தேவையில்லாத வன்முறைகள், தேவையில்லாத யுத்தங்கள் வராதபடி காத்துக்கொள்வீராக.
தேவாதி தேவன் அதிபர்கள், தேசத்தை ஆளுகை செய்கிற ஒவ்வொரு ராஜாக்கள் அதிபதிக்காக கர்த்தரி சமூகத்துல வரும். கர்த்தர் தாமே இறங்கி உம்முடைய ஆலோசனை நீங்க கொடுங்க. நீங்க அவங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. நீங்க வழி நடத்துங்க என் ராஜா. ஆவியானவரையும் திருக்கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இதோ இந்த வேளை முழுவதும், இந்த நாள் முழுவதும், இந்த வாரம் முழுவதும் கர்த்தரி சமூகம் எங்களோடு இருப்பதாக. உம்முடைய பரிசுத்த ஆலயத்திலே நாங்கள் ஏறெடுக்க போகிற ஸ்தோத்திர பலிகள், துதி பாடல்கள், ஜெப விண்ணப்பங்கள், வேத வாசிப்பு, தேவன் எங்களோடு பேச இருக்கிற கர்த்தருடைய வார்த்தை என்கிற ஆத்ம ஆகாரம், காணிக்கை, திருவிருந்த முடிவு ஜெபம் என்று கர்த்தர் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. நீர் மகிமையாய் இந்த காரியங்கள் எல்லாவற்றிலும் இறங்கி எங்களை வழிநடத்துவீராக. தெய்வாதி தேவன் பிரசன்னத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். மகிமைக்குள்ளே வாசம் பண்ண மகா தகுதிப்படுத்துங்கப்பா. எங்களை தகப்பனை இறங்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்களை மன்னித்து எங்களை ஆட்கொள்வீராக என் ராஜா. உமக்கோடான கொடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம் தகப்பனை. நாங்கள் தகுதியற்றவர்கள். தெய்வாதி தேவன் எங்களை தகுதிப்படுத்தி அருளும், சுத்திகரியும், பரிசுத்தப்படுத்தும். உம்முடைய திருநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இவ்வேளையிலே உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், வேத ஆசிரியர்கள் என்று பேர் பேராய் தெய்வ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. இவ்வேளையிலே உம்முடைய ஊழியக்காரர்கள், உம்முடைய ஊழியக்காரிகள் ஒவ்வொருவரையும் தேவனுடைய பரிசுத்த அக்கினி ஜுவாலையாய் நீர் மாற்றுவீராக தகப்பனே. வேத ஆசிரியர்கள் என்று தெய்வ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லாம் வல்ல மீட்பெரும் இரட்சகரும் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.